என்னது, பத்தொன்பது வயசுல ஆயிரம் கோடி சொத்து இருக்கா? யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்டா நான் தான் அந்த பையன்னு சொல்றாரு zepto நிறுவனத்தோட ஃபவுண்டர்ஸ் ஆதித் பலிச்சா அண்ட் கைவல்யா வோஹ்ரா. நமக்கு தேவைன்னு ஒண்ணு இருந்தா தேடல் வரும். அந்த தேடல்ல சில கண்டுபிடிப்புகள் உருவாகலாம். ரொம்ப தேவையான நேரத்துல சரியா நமக்கு கிடைச்சா அந்த கண்டுபிடிப்போட வேல்யூவே வேற மாதிரி தான். ரெட் பஸ், ஸ்விக்கி, ஓலா இப்படி டே டு டே லைஃப்க்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இந்த ஐடியால உருவாக்கப்பட்ட zepto ஆப்பும் இந்த சக்சஸ் லிஸ்ட்ல சேர்ந்திருக்கு. இந்த zepto நிறுவனத்தோட ஃபவுண்டர்ஸ் ஆதித்யா பலிச்சாவும் கைவல்யா வோராவும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க துபாயில ஸ்கூலிங்கும் யூஎஸ்ல ஹையர் எஜுகேஷனும் பண்ணினாங்க. ஆனா என்னவோ இந்த படிப்பு மேல ஆர்வமே இல்ல. சுயமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. இந்தியா மாதிரி நாட்டுல குடும்ப பொறுப்புகளும் எதிர்கால பயமும் இருக்கிற இளைஞர்களால அவ்வளோ ஈஸியா வேலையை விட்டுட்டு தொழில்ல இறங்க முடியாது. ஆனா இந்த நண்பர்கள் துணிஞ்சு மும்பைல ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து முயற்சி பண்ணிருக்காங்க. அப்போ மெடிசின்ல இருந்து ஃபுட் வர டோர் டெலிவரி இருக்கு. பட் அத்தியாவசியமான மளிகை பொருட்களுக்கு டோர் டெலிவரி இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இதையே தொழிலா ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்றாங்க. கொரோனா பீக்ல இருந்த டைம்ல இதோட தேவையும் அதிகமா இருக்குன்னு புரிஞ்சு அக்கம் பக்கத்துல ஃபர்ஸ்ட் டெலிவரி பண்றாங்க. மும்பைல உள்ளூர்ல கடைகள்ல இருக்கிற ப்ரொவிஷன்ஸ் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா டெலிவரி பண்ற கிரானா கார்ட் அப்படிங்கிற சைட் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா கிரானா கார்ட் அப்படிங்கிற ஸ்டார்ட் அப் zepto ஆப்பா மாறுது. அந்த ஆப்பை லான்ச் பண்றாங்க. லாக்டவுன் டைம்ல இவங்களோட தேவை அபரிமிதமா போக இவங்களோட வளர்ச்சியும் அமோகமா இருந்துச்சு. ஆரம்பத்துல thirty to forty five minutes எடுத்திருக்காங்க டெலிவரிக்கு. த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் ஆகியிருக்கு. அப்புறமா பிப்டீன் மினிட்ஸ் டெலிவரின்னு கொண்டு வந்து அதுல பயங்கர சக்சஸும் அடைஞ்சிருக்காங்க. மும்பையை தாண்டி சென்னை, ஹைதராபாத் மாதிரி பெரிய நகரங்கள்ல நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏகப்பட்ட இன்வெஸ்டர்ஸ் தேடி வந்து ஜெப்டோல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவோட பெரிய டெலிவரி கம்பெனிஸான பிக் பாஸ்கெட், ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட், அமேசான், பிளிப்கார்ட்டுக்கு ஈக்குவலா ஜெப்டோவும் இடம் பிடிச்சிருக்கு. ஒய்சி முதலீடு தரக்கூடிய ஏலங்கள்ல zepto அறுபது மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் வாங்கியிருக்கு. கடந்த டிசம்பர்ல நூறு மில்லியன் டாலர்ஸ் முதலீடா வாங்கி பதினோரு நகரங்கள்ல விரிவாக்கம் பண்ணிருக்காங்க zepto. I I F L Wealth Hurun India ஒவ்வொரு வருஷமும் வெளியிடுற பணக்காரங்க லிஸ்ட்ல ரீசெண்டா இவங்க பேரும் சேர்ந்திருக்கு. கைவல்யா வோராவோட சொத்து மதிப்பு சுமார் ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி முப்பத்தாறாவது இடத்துல இருக்காரு. ஆயிரத்தி இருநூறு கோடி சொத்து மதிப்போட ஆதித் பலிஷா தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது இடத்துல இருக்காரு. கொரோனா மாதிரி பேண்டமிக் பல பேரை ஏழையாக்கியிருக்கு. ஆனா இது போல எல்லா தேவைகளையும் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்த பலரையும் கோடீஸ்வரர்களாவும் ஆக்கியிருக்கு. தேவையான நேரத்துல கொடுக்கப்படும் சேவைக்கு மதிப்பு அதிகம்தான் இல்லையா?